ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So N S W I A S Academy வெளியிட்ட T N P S C group four question bank material. இந்த புக்கே வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரும் போல். ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, கண்டென்ட் அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஒரே மெட் ஒரே மெட்டீரியல் தான். இது கையில் எடுக்கும் போதே நம்ம வந்து குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதோட ரேட் வந்து வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் தமிழுக்குன்னு நீங்கள் தமிழுக்குன்னு தனி, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தனி, சயின்ஸுக்கு தனி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக, ரைட்டுங்களா, நீங்கள் டேரெக்டாக இந்த ஒரு மெட்டீரியல் வாங்கினாலே உங்களுக்கு எல்லாமே இதில் கவர் ஆகிறது. Both Tamil and English medium. Sir நான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் கவலையே பட தேவையில்லை, எல்லாமே ஒரே கண்டென்ட் உங்களுக்கு. போத் தமிழ்லையும் இருக்குது, அது இங்கிலீஷில் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டுறேங்க. ஹோம் டெலிவரியும் அவைலபிலிட்டியாக இருக்குது ஆல் ஓவர் இந்தியா. நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் ஓகே, சரிங்களா? இந்த நம்பர் இருக்குது, பார்த்துக்கோங்க. உடனே குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வரப்போகுது. ஸோ உடனே ஆர்டர் போடுங்க, உடனே வாங்கி படிங்க, சரிங்களா? வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸோ கொரியர்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? கொரியர்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா கட்டுற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி, ரைட்டுங்களா? உங்களுடைய அட்ரஸுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இது வந்து போட்டிருக்கிறது வந்து மட்டி பேப்பரோ என்ன லோ குவாலிட்டி பேப்பர்லாம் கிடையாது. இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பருடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அந்த அண்ணங்கிட்ட சொல்லி சொல்லி எடுத்தது இந்த ஜெராக்ஸ் கடைக்காரர்கிட்ட. எனக்கு பிரிண்ட் அவுட், அதாவது இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணது. ஸோ பேப்பர் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் இதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தாலே உங்களுக்கு நானூறுரூவாக்கு மேலே வந்துடும். ஏன்னா நானூறுரூவாக்கு மேலே வந்துருங்க, புரியுதுங்களா? ஆனால் உங்களோட ரேட் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக லாபத்தோட எடுக்கலை, சரிங்களா? ஸோ லாபத்தோடு எடுக்கலை. ஆக்சுவலாக வர இருக்கிற குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு நம்ம என்எஸ்டபிள்யூ தரப்புலேருந்து ஒரு மெட்டீரியலை ரிலீஸ் பண்ணணும். அது மிகப்பெரிய ஒரு ஏ மிகப்பெரிய ஒரு ஃபோக்கஸ். அந்த மெட்டீரியல் சக்ஸஸ் ஆகணும். ஸோ ஏழை ஏழை பசங்க, பணக்கார பசங்க, ஸோ எல்லாருமே வாங்கி படிக்கிற அளவுக்கு. ஏன்னா ஒரு சில பேர் சார் நான் ரொம்ப வந்து புவர் சார் அப்படின்வாங்க, என்னால் மெட்டீரியல் வாங்க முடியல அப்படின்வாங்க. ஸோ எல்லாருமே வாங்கணும் அப்படிங்கிறனால இது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம், எவ்வளோ இதுக்கான போராட்டம், எவ்வளோ இதுக்கான விஷயங்கள் அப்படின்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க, சரிங்களா? நீங்கள் இதை ஜெராக்ஸ் போட்டாலே உங்களுக்கு நானூறுரூவாக்கு மேலே வந்துடும். ஏன்னா அது குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி மட்டும் பாருங்கள். ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து செட்டுங்க. ஒரு கொஸ்டின் ஒரு செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு question. So question bank set ஒன்று எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஹண்ட்ரட், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் ஹண்ட்ரடு.
அதாவது எனக்கு எந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் இருந்தால் நல்லா இருக்குமோ அது போல் தான் எடுத்திருக்கோம். லாபத்துக்கான கிடையவே கிடையாதுங்க. இது ரேட்டு பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது ஆயிரம் ரூபா கூட போடலாம். நல்லா கேட்குறாங்க, எதுக்கு சார் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க, இவ்வளோ கம்மியெலாம் நான் பார்த்ததே இல்லையே, எங்கேயுமே வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி வ வர வழியிலெல்லாம் புக்கிங் நமக்கு, புரியுதுங்களா? ஸோ இது போல் ஒரு மெட்டீரியல் நம்ம பசங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரே நாள்லேயே கிட்டத்தட்ட இரநூறு புக்கிங். என்னால் முடியல ஆக்சுவலாக. என்னெல்லாம் ஃபுல்லாக போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு போஸ்ட் ஆஃபீஸில் போய் எல்லாமே பேசிட்டு வந்திருக்கிறோம். நம்ம நாளைக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது ஐம்பது தான் இறக்கணும். ஏன்னா ஆட்கள் தேவைங்க, இதெல்லாமே எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு, ஏன்னா எல்லாமே பேசியாச்சுங்க. ஸோ நாளைக்கு வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் வர சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஆர்டர் ஃபஸ்ட்டு ஐம்பது டெலிவரி, ஓகேங்களா? நான் எல்லாமே யூடியூப்பில் போட்டுடுறேன் உங்களுக்கு. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இது ஜஸ்ட்டு என்ன எனக்குன்னு ஒரு காப்பி நான் வச்சுருக்கிறேன், ஜஸ்ட்டு எனக்கு ஒரு காப்பி, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நூறு, ஸோ நூறு தமிழ், அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆரம்பிச்சிடும், போத் தமிழ் அண்ட் then இங்கிலீஷில், ஓகேங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா பத்து செட்டு இருக்குங்க. இந்த பத்து செட்டும் ஒருத்தர் எடுத்தது கிடையாது, கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் எடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தருடைய ஸ்ட்ராட்டஜி ஒரு மாதிரி. அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு செட்டும் ஒரு மாதிரி இருக்கும். என்ன சார் இந்த செட்டு ஒரு மாதிரி இருக்குது, இந்த செட் ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த செட் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு செட்டும் ஒவ்வொருத்தங்க எடுத்தது, ஓகேங்களா? ஸோ நான் காட்டுறேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து செட் ஒன், ஓகேங்களா? இது வந்து ஒருத்தங்க எடுத்தது, இது வந்து ஒருத்தங்க எடுத்ததுங்க, ஓகேங்களா? ஸோ ஒன் டூ, ஸோ இது வந்து செட்டு, ஓகேங்களா? ஸோ செட்டு ஒருத்தங்க எடுத்தது, அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ எல்லா ஸ்ட்ராட்டஜியும் நம்ம கலந்தடிச்சு வந்தால் நம்ம எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் அடிச்சிடலாம், ஓகேங்களா? அதாவது இந்த ரேட்டுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த ரேட்டுக்கு இந்த மெட்டீரியல் கிடைக்குமா, இது எவ்வளோ பக்கங்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள், எவ்வளோ கண்டென்ட் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது இருந்தாலே போதும்பா நம்ம கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, இது நம்மளோட இருந்தால் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ எக்ஸாமினேஷன் வரப்போகுது, இப்போ உட்காந்து நம்ம எல்லாமே உட்காந்து படிக்க முடியுங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம எழுபது நாளுக்கான ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம், என்எஸ்டபிள்யூ தரப்பில் நம்ம சேனல் இருக்குது. அது எழுபது நாளுக்கு எழுபது எழுபது நாள் படிச்சுட்டு சைடு பை சைடு இதை பார்த்துக்கலாம். சார் எனக்கு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்குது சார், தாராளமாக இதை படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டு, இது வந்து ஒருத்தவங்க எடுத்தது. அதே போல் தான் ஃபஸ்ட் ஹண்ட்ரட் வந்து தமிழ், அதுக்கப்புறம் general studies both Tamil and English, science maths எல்லாமே வந்துடும், ஓகேங்களாங்க? அதே போல் செட் த்ரீ, அதே போல் செட் ஃபோரு. ஸோ ஏகப்பட்ட கண்டென்ட்டுங்க, ஓகேங்களா? இது ஒன்று, அதை தான் நான் சொல்கிறேன், இது நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே நம்ம குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. இதோடைய ப்ராக்டிஸ் செட் அப்படின்னு சொல்லி ஒன்று ஃப்ரீயாக தருவோம், ட்ரைவ் தருவோம். அதில் வந்து சேம் ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் வந்து கொஷின்ஸ் மட்டும் இருக்கும், அதுக்கான ஆன்சர்ஸ் இதில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஒரு மேம் எடுத்த செட்டு, ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? அதில் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக் போட்டிருப்பாங்க. ஸோ இது மாதிரி எல்லாருமே எடுத்து கொடுத்துருக்காங்க உங்களுக்காக.
பார்த்து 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 நுணுக்கமாக சிலையை வந்து செதுக்கின மாதிரி செதுக்கி கொடுத்துருக்குறோம். இதோட ரேட் ஆயிரரூவா சொன்னால் கூட வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. ஓகேங்களா? வாங்குறதுக்கு ஆள் இருக்குங்க. ஆனால் என்ன அப்படின்னா ஐநூறுரூவா பட்ஜெட்டில் இருக்கிறவங்களால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மேபி வாங்காம கூட போகலாம். ஆனால் எல்லார் கையிலையும் இருக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடக்க போகுது, குரூப் ஃபோர் நட நடக்க போகுது. ஸோ எல்லார் கையிலும் நம்ம மெட்டீரியல் இருக்கணும் அப்படிங்கிறனால தான் எவ்வளோ லாஸ் ஆனாலும் ஓகே, ஸோ என்ன ஆனாலும் ஓகே. ஸோ பசங்க வந்து நாளைக்கு வந்து சார் இந்த மெட்டீரியல் நான் படிக்கும்போது யூஸ் பண்ண நான் கிளியர் பண்ணிட்டேன், அந்த ஒரு இதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன், அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கோம். ஓகேங்களாங்க? ஸோ இதை பாருங்கள், இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. ஓகேங்களா? அதாவது இந்த பேப்பர் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ பேப்பர் கூட இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரே பேஜில் பத்து அடிக்கு அடிக்க சொன்னால் அடிக்க முடியும். எங்களுக்கு பிரிண்டிங் காசு மிச்சம், நம்ம இன்னும் மிச்சம் பண்ணலாம். அதுக்கால் நான் கிடையாது. புரியுதா இல்லையா உங்களுக்கு? இப்போது இதில் நாலே நாலு தான் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், ரெண்டே ரெண்டு கொஷின் தான். எப்படி இருக்குது இது பார்க்கும்போது நமக்கு T N P S C group four question paper மாதிரி இருக்குது. ஆமாவா இல்லையா? ஆமாம். இதை நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா இல்லைங்க, நான் ஸ்டாஃப்ட்ட சொல்லியிருப்பேன், சார் இங்கே பாருங்கள், மேம் இங்கே பாருங்கள், ஒரே இதுலேயே பத்து அடிங்க, அப்போ நமக்கு பிரிண்டிங் செலவு கம்மியாக இருக்கும். நான் அப்படி பண்ணலை. என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒரே இதுக்கு ரெண்டே ரெண்டு தான் ரைட்டுங்களா? பிரிண்டிங் செலவானாலும் ஓகே ஓகே. ஸோ நம்ம கொடுக்குறது நம்ம தரமாக குவாலிட்டியாக கொடுக்கணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். என் ஃப்ரெண்டு அடிக்கடி எனக்கு சொல்லுவான், அதுதான் குவாலிட்டியாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நைன்த்து செட்டு கம்ப்ளீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ டென்த்து செட் ஆரம்பிச்சிடும் இரநூறு இதில். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக டே அண்ட் நைட் ஒர்க்குங்க, டே அண்ட் நைட் ஒர்க்கு. இப்போ போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் காட்டுறேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன் நான். இந்த போஸ்டல் கவர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே இப்போ எல்லாமே அட்ரஸ் எழுதணும், எல்லாம் நிறைய ஒர்க் இருக்குது இந்த மாதம் ஃபுல்லாக. ஸோ கொஷின் பேங்க்கு செட் டென்னு. ஓகேங்களா? பார்த்தீங்களா? இதில் ஏதோ ஒரு செட்டு மட்டும் நம்ம நம்ம ஓல்டு ஸ்டாஃபு, என்எஸ்டபிள்யூ ஸ்டாஃபு அவங்க எடுத்தாங்க. செட்டு செவன் நினைக்கிறேன், I think so set seven eight I think so nine நினைக்கிறேன். அது ஒன்று மட்டும் அவங்க எடுத்தாங்க. எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பர்ட்டுங்க, நம்ம group four group two group ஒன்னு எடுத்து கொடுத்தாங்க அவங்க நமக்கு. நீங்கள் எடுத்து கொடுத்தே ஆகணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டு எடுத்தது. ரைட்டு, செட்டு ஒம்போதுன்னு நினைக்கிறேன். செட்டுன்னு இந்த செட்டு ஒம்பது. எஸ், அதில் வந்து எஸ் இதுதான். ஏன்னா அவங்களோட இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றில் மட்டும்தான். இப்போ போத் தமிழ் இங்கிலீஷ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து அண்டர்லைன் ஆகிருக்கும் உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க மெட்டீரியல். ஸோ மொத்தம் பத்து செட்டு இருக்குது. ஃபைனலாக ஆல் the best.
ஓகே, ஸோ உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் எத்தனை தடவை திருப்பலாம், எத்தனை திருப்பலாம், ஓகேங்களா? எத்தனை தடவை திருப்பலாம், எத்தனை தடவை க்ளோஸ் பண்ணலாம், ஓகேங்களா? எத்தனை தடவை க்ளோஸ் பண்ணலாம். Okay, so thank you. So வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்.